<laughs> கண்ணா, நாங்க கடவுளோட கைப்புள்ள. அதை சொன்னா உனக்கு புரிய வாய்ப்பே இல்லை. ஓ உயிரே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டா எங்க வேலை முடிஞ்சது. அர்த்தமாய்ந்தா ராஜா.
எனக்காக என்று பேசத் தொடங்கியவன் பிறருக்காக என்று பேச பழகினால் மட்டும்தான் உலகம் அவனை நினைவில் வைத்து கொண்டிருக்கும். முத்தங்கள் விலை மதிப்பற்றவை. அதனால் இந்த விருதை உங்கள் சார்பில் பணிவன்போடு வணங்கி உங்கள் ரசனையின் முத்தமாக நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன்.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo Presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
அடுத்த விருதிற்கான தருணம் இது. அடுத்த விருதை பற்றி சொல்லணும்னா நான் சொன்னேன் இல்லைண்ணே, நிழல் நிஜம் இப்படி பிரித்து பார்க்கும் பொழுது சிந்தனையை விளைவிக்கக்கூடிய ஒரு குரல்னே.
எஸ்,
எங்கே போனாலும் எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் இவர் ஆழ பேசக்கூடியவர். அதை யோசிச்சு பார்க்கும்போது அத்தனை நயம் இருக்கும் அதுக்குள்ள. அண்ட் சிரிக்க சிரிக்க யோசிக்க வச்சு அதுல இருந்து ஒரு விஷயத்தை நமக்குள்ள புகுத்தக்கூடியவர்.
நீ வந்து 100 வார்த்தைகள் சொல்லி சிந்திக்க வைக்கிறதும் சரி, அவர் பேர் மட்டுமே உச்சரிக்கிறது மட்டுமே போதும்.
அதான் சிந்தனை குரல் எனும் இந்த விருதினை கொடுத்து மகிழ்கிறது Black Sheep Voice Awards 2024. Time to welcome சிந்தனை குரல் சுகி சிவமையா அவர்கள். ஐயா, அந்த பார்வையே ஒரு தலைமை ஆசிரியரின் பார்வை மாதிரி இருக்கு, பயத்தை ஊட்டுது. நாங்க வேற ஆனுவல் டேல இருக்க பசங்க மாதிரி.
உங்கள் முன்னாடி நாங்கள் மைக்க பிடிச்சி பேசுகிறதே பயமாக இருக்குது.
ஆமா,
இந்த மேடைக்கு முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற அரசியல் ஆளுமைகள், மிகச்சிறந்த தமிழ் ஆளுமைகள், இசை ஆளுமைகள், இவர்களோடு ஒருவராக இருக்கிற ஒரு வாய்ப்பு இறையருளாலும் திருவருளாலும் கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்புக்கு முதலில் BlackSheep அமைப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மேடைகளில் பேசுகிற ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் எனக்கு வழங்கி இருக்கிறது.
ஒரு பேச்சாளன் ஆரம்பத்திலே தான் பேசுகிற போது, தொடங்குகிற போது தான் வெற்றி பெற வேண்டும் என்கிற அகந்தையிலிருந்து தான் பேச்சு தொடங்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அதிலேயே பேசிக்கொண்டிருந்தால் நம்மை உலகம் மறந்துவிடும். எனக்காக என்று பேசத் தொடங்கியவன் பிறருக்காக என்று பேச பழகினால் மட்டும்தான் உலகம் அவனை நினைவில் வைத்து கொண்டிருக்கும். நான் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் ஒரு 40 வயதோடு எனக்கு முடிந்தது. அதன் பிறகு சமூகத்தின் குரலாக அல்ல, குரலற்றவர்களின் குரலாக இருக்க வேண்டும் என்கிற உணர்வு மட்டும் மனதில் ஓங்கியது. அதை பாராட்டி சிறப்பித்திருக்கிற உங்கள் பண்பு நலனுக்கு, அதிலும் தமிழகத்தின் மிகப்பெரிய இலக்கிய அரசியல் ஆளுமைக்கு முன்பாக இந்த விருதுகளை வழங்கி இருக்கிற உங்களுடைய அன்புக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்கள். விருது என்பது முத்தத்தை போல. ஒரு அரசு தருகிற ஒரு விருது என்பது இறைவன் கொடுக்கிற ஒரு முத்தத்தை போல. சில சமயத்தில் நம்முடைய அன்புக்குரியவர்கள் கொடுப்பது குழந்தை தருகிற முத்தத்தை போல. எப்படி இருந்தாலும் முத்தங்கள் விலை மதிப்பற்றவை, முத்தங்கள் விலை மதிப்பற்றவை. அதனால் இந்த விருதை உங்கள் சார்பில் பணிவன்போடு வணங்கி உங்கள் ரசனையின் முத்தமாக நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன்.